அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஆகச்சிறந்த திருக்குறள்களை ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். அப்படி இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மா நிலத்து மண் உயிர் எல்லாம் இனிது அப்படின்னு சொல்றாருங்க. ரொம்ப அற்புதங்க. நம்முடைய பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த அறிவு உடையவர்கள் மக்கள் தமக்கு அப்படின்றாரு. தமக்கு என்றால் தந்தைக்கும் தாய்க்கும், அந்த பெற்றோர்களுக்கு மட்டும் அந்த அறிவுடைய பிள்ளைகளால் வரக்கூடிய நன்மைகள் அவர்களுக்கு மட்டும் போய் சேர தேவையில்லை, சேர்ந்தா மட்டும் போதாது. அதையும் தாண்டி இந்த உலகத்துல மாநிலத்து இந்த உலகத்துல உயிர்களுக்கெல்லாம் அந்த அறிவு நன்மை பயப்பதாக இருக்க வேண்டும். அந்த அறிவு போய் பிற உயிர்களுக்கும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கணும். அப்படிப்பட்ட அறிவு சார்ந்த பிள்ளைகளை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும் அப்படின்னு பெற்றோர்களுக்கு சொல்றாருங்க. ஆக இந்த குறளின் வழியாக அற்புதமான கருத்தை விதைச்சிருக்கிறாரு. இந்த கருத்தை நம் பிள்ளைகளுக்கு நாம் விதைக்க வேண்டும். அறிவு சார்ந்த பிள்ளைகளாக உருவாக்கி அந்த பிள்ளைகளின் அறிவை உலக மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில நாம அதை மாத்தணுங்க. ஆக இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் மீண்டும் ஒரு முறை பொறுமையா சீர்பிரித்து வாசிக்கிற உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மா நிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு அரிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் ப. Mohideen BASHA. நன்றி.